Hello friends, வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். வாங்க பார்க்கலாம். அதிசயங்களால் மட்டுமே நிரம்பி இருக்கும் ஒரு அற்புத சிவன் கோவில் ஒன்று உள்ளது. இதனை பற்றி இப்பதிவில் விரிவாக தெரிந்து கொள்வோம். அது என்ன அதிசயம், அதில் என்ன அற்புதம் உள்ளது என்று தோன்றும். இப்படி கூறப்படும் இந்த சிவன் கோவில் எங்கு அமைந்திருக்கிறது? கடற்கரையில் இருந்து சுமார் 1 லிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவிற்குள் அரபிக்கடலுக்கு உள்ளே அமைந்துள்ளது இந்த அதிசயங்கள் நிறைந்த சிவன் கோவில். இந்த கோவில் நமது இந்தியாவில்தான் உள்ளது. இந்தியாவின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள, அதாவது மகாத்மா காந்தி, சர்தார் வல்லபாய் பட்டேல், நம் பிரதமர் நரேந்திர மோடி, இன்னும் பல தலைவர்கள் பிறந்த குஜராத் மாநிலத்தில் உள்ளது. இந்த கோவில் குஜராத் மாநிலத்தின் புகழ்பெற்ற கோவிலாகும். முற்றிலும் கடல் நீரால் சூழப்பட்டிருக்கும் இந்த கோவிலுக்குள் நாளின் சில குறிப்பிட்ட நேரங்களில் மட்டுமே மக்களால் செல்ல முடியும் என்றும், இல்லை இந்த நேரங்களில் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறார்கள் என்றும் சொல்லலாம். அது ஏன் என்று பார்ப்போம். மலைகள், குகைகள், கடலோரத்தில் மற்றும் நீர் வீழ்ச்சிகளுக்கு அருகில் கட்டப்பட்டுள்ள வித்தியாசமான கோவில்கள் பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். இல்லை இதை போல பல கோவில்களை பார்த்திருப்போம். ஆனால் குஜராத்தில் உள்ள இந்த சிவன் கோவிலான நிஷ்கலங்க் மகாதேவ் கோவில் மிகவும் தனித்துவமானது என்று பெரியோர்களால் சொல்லப்படுகிறது.
ஏனென்றால் இந்த கோவில் கடலுக்கு அடியில் கட்டப்பட்டுள்ளது என்கின்றனர். அதாவது இக்கோவில் கடலில் புதைந்துள்ளதாம். அப்பொழுது எப்படி மனிதர்கள் இந்த கோவிலுக்குள் சென்று வருகிறார்கள் என்பதே அதிசயமாக கருதப்படுகிறது. நிஷ்கலங்க் மகாதேவ் கோவில் குஜராத்தின் கோலியாக்கில் அமைந்துள்ள கோவிலாகும். இந்த கோவில் நம் இந்தியாவில் உள்ள மிக அரிதான கடல் கோவில்களில் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஒரு முறையாவது மக்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய சிவனின் ஆலயம் இது என்கின்றனர் நம் பெரியோர்கள். இந்த ஆலயம் கடலில் ஏற்படும் அதிக அலைகளின் போது நீரில் மூழ்கியும் தாழ்வாக ஏற்படும் நேரத்தில் தன்னுடைய தோற்றத்தை கம்பீரமாக வெளிப்படுத்தியும் மக்களுக்கு காட்சி அளிக்கிறதாம். அதிகமான அலையின் போது இறைவனின் சிலை நீரில் மூழ்கி கோவிலின் கொடி மற்றும் இதன் தூண் மட்டுமே தெரியுமாம். இன்னும் ஒரு விஷயமாக கூறப்படுவது என்னவென்றால், அதிக அலைகளை தாங்கும் வகையில் மிகச் சிறப்பு கவனத்துடன் கட்டப்பட்டுள்ள இந்த கோவில் இன்றைய நவீன கால பொறியாளர்களுக்கும் தொழில்நுட்ப வல்லுநர்களுக்குமே தீர்க்கப்படாத புதிராக உள்ளதாம். mahabharatham நம் இந்தியாவின் பெருமைமிகு காப்பியமாக சொல்லப்படுகிறது. இந்த கோவிலுக்கும் mahabharata கதைக்கும் சம்பந்தம் உள்ளது என்கின்றனர். எப்படி என்றால், நிஷ்கலங்க் மகாதேவ் சிவன் கோவில் குருச்சேத்திர போர் முடிந்த பிறகு பஞ்ச பாண்டவர்களால் கட்டப்பட்ட கோவில் என்று நம்பப்படுகிறது. போரில் பாண்டவர்கள் அவர்களது உறவினர்கள் பலரை இழந்தனர். கௌரவர்கள் அனைவரும் இவர்களால் வீழ்த்தப்பட்டு கொல்லப்பட்டனர். இது தர்மத்திற்காக நடந்த போர் என்றாலும் கூட, அப்படி அனைத்து கௌரவர்களையும் கொன்று ராஜ்யத்தை முழுவதுமாக கைப்பற்றிய பிறகு பாண்டவர்கள் தங்களது பாவங்களுக்கு பரிகாரம் கேட்டு கிருஷ்ணரிடம் வந்துள்ளனர்.
அவர்களிடம் சிவனை வழிபடுங்கள் என்று கூறி ஒரு கருப்பு கொடியையும் ஒரு கருப்பு பசுவையும் கொடுத்த கிருஷ்ணர், இந்த இரண்டும் வெண்மையாக மாறும்போது அனைத்தும் மன்னிக்கப்படும் என்று கூறியுள்ளார். அதன்படி தங்கள் பாவங்களை போக்குவதற்காக பல சிவாலயங்களை எழுப்பி வந்துள்ளனர் பாண்டவர்கள். கடைசியாக இந்த கோவிலை எழுப்பிய பின்னரே அவர்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்க பெற்றதாக புராணங்கள் சொல்கிறது. அதனால் இந்த கோவில் எப்படி பார்க்கப்படுகிறது என்றால், இந்த இடத்திற்கு வந்து அங்கே அமைந்திருக்கும் சிவலிங்கங்களுக்கு பாலினால் அபிஷேகம் செய்தால் நம் பூர்வ ஜென்ம பாவங்களும் கூட கரைந்துவிடும் என்று நம்பப்படுகிறது. நம் தமிழ் மாதமாகிய ஆவணி மாதத்தில் அமாவாசை இரவில் பதர்வி என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற திருவிழா ஒன்று இங்கு நடைபெறுகிறதாம். கோவிலில் ஒரு சதுர மேடையில் 5 தனித்தனி சுயம்பு சிவலிங்கங்கள் உள்ளன. ஒவ்வொரு லிங்கத்தையும் எதிர்கொள்ளும் வகையில் நந்தி சிலைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. முக்கிய கடவுளான சிவபெருமான் இங்கு நிஷ்கலங் மகாதேவ் என்று அழைக்கப்படுகிறார். நிஷ்கலங் என்பதற்கு சுத்தமான, தூய்மையான, அதாவது களங்கமற்றவர் மற்றும் குற்றமற்றவர் என்பது அர்த்தமாக கூறப்படுகிறது. பிரதான கோயில் தண்ணீரால் சூழப்பட்ட ஒரு சிறிய நிலத்தில் அமைந்துள்ளது. கோவிலுக்கு செல்லும் பாதை நள்ளிரவு முதல் மதியம் வரை தண்ணீரில் மூழ்கி இருக்குமாம். இந்த நேரத்தில் கோவிலின் 20 அடி தூண் மற்றும் அதன் கொடி மட்டுமே தெரியுமாம். எனவே இந்த கோவிலை தரிசிக்கும் நேரம் மதியம் 1 முதல் 2 மணிக்கு மேல், இரவு 8 முதல் 10 மணி வரைக்கும் என்கின்றனர். இந்த நேரத்தில் அனைவரும் நடந்தே சென்று இக்கோவிலை அடைகின்றனர்.
இந்த கோவிலின் கொடி 364 நாட்களும் ஏற்றப்பட்டு அடுத்த கோவில் திருவிழாவின் போது மட்டுமே மாற்றப்படுமாம். கோவில் பதிவேட்டின்படி கோவில் கொடி ஒருபோதும் கடல் அலைகளால் அடித்து செல்லப்பட்டதும் இல்லையாம், மூழ்கியதும் இல்லையாம். அதனால் கடலின் நடுவே கடல் அலைகள் அதிகமாக இருக்கும் இடத்தில் கட்டப்பட்டுள்ள இந்த கோவில் உண்மையிலேயே ஒரு அதிசயமான கோவில்தான். இந்த உலகம் முழுவதுமே பல அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைஞ்சு இருக்கு. அப்படி அதிசயமான ஒரு கோவிலை பற்றி இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.